நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது, அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணி மாறுதல் கலந்தாய்வு விரைவில் நடத்தப்பட்டு அதன் பிறகு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தால் இந்த பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். ஆசிரியர் பற்றாக்குறை கண்டிப்பாக 20,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கும், எந்த சந்தேகமும் தேவையில்லை. பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களே சென்ற வாரம் பேட்டி கொடுத்திருக்கிறார். பள்ளிகள் வந்து ஏராளமான மாணவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அவரே கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் மாணவர்கள் வந்து சேர்ந்திருப்பதாக அவரே பேட்டி கொடுத்திருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிற ஒரு சூழலில் ஏராளமான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை புதிதாகவும் ஏற்கனவே சென்ற ஆண்டுக்கான காலி பணியிடங்களும் நிச்சயமாக அதிக அளவில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. காலி பணியிடங்கள் விவரங்களை ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு ஏற்கனவே தகவல் உரிமை சட்டத்தின் கீழே கேட்டு பெற்று கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4000 இருப்பதாக ஏற்கனவே இருந்தது. அதன் பிறகு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ள சூழலில் இன்னும் கூடுதலாக இருக்கும். கிட்டத்தட்ட இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் 20,000க்கும் மேற்பட்டு நிரப்புவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிச்சயம். நன்றி நண்பர்களே.